Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் முறுக்கு மாவு பாக்கெட் வச்சு எப்படி ஈஸியாக முறுக்கு செய்கிறதுன்னு பார்க்கலாம். முறுக்கு மாவை லேசாக சலிச்சுக்கலாம். இந்த பொட்டுக்கல்லையே மிக்சியில் அரைச்சிட்டு வந்து இதையும் சலிச்சுக்கலாம். அரிசி மாவையும் பொட்டுக்கடலை மாவையும் நல்லா சலிச்சு எடுத்து வச்சாச்சு. உப்பு தேவையான அளவு. இதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம், கரையட்டும். எள்ளு, பெருங்காயத்தூள், ஓமம். ஓமத்தை நல்லா கையில் வச்சு இந்த மாதிரி கசக்கி போட்டிங்கன்னா முறுக்கு வாசமாக இருக்கும். 2 ஸ்பூன் வெண்ணெய். வெண்ணெய் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெசரிக்கலாம். எடுத்து வச்ச உப்பு தண்ணியை வச்சு மாவை பெசரிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பெசரிக்கிடணும். மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவு பிசைஞ்சுக்கணும். முறுக்குழக்கில் எண்ணெய் தடவி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன், புழிஞ்சிக்கலாம். முறுக்கு மாவை புழிஞ்சிக்கலாம். அடுப்பில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம புழிஞ்சு வச்ச முறுக்கை ஒன்றா போட்டுக்கலாம். முறுக்கு நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் முறுக்கு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். வேகட்டும். முறுக்கு நல்லா வெந்துருச்சு. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். சுவையான மொறுமொறுப்பான முறுக்கு ரெடி. மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி சுட்டுக்கலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் சட்டுன்னு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முறுக்கு நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சிடணும். திருப்பி போடுறப்ப அடுப்பை கூட்டி வச்சுக்கிடணும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.